வணக்கம். என் பதிவு எண் நானூற்றி நாற்பத்தாறு, எம் Thangameenal, மைனர் வெள்ளச்சாமி, சிறுகுடி. இன்று இஷ்ட தெய்வம் குலதெய்வம் பா பக்தி பாடல். குலதெய்வம் எங்கள் குலதெய்வம் வெள்ளச்சியாத்தா. எங்கள் குலதெய்வம் என்ன, எங்கள் வீட்டில் சுபகாரியம் நடந்தாலும் அதற்கு காணிக்கை எடுத்து வைத்து விட்டு தான் நடத்துவோம். நான் வெளியூர்களுக்கு சென்றாலும் எங்கு போனாலும் வெள்ளச்சியாத்தாளுக்கு காணிக்கை எடுத்து வைத்து விட்டு தான் செல்வோம். எல்லாம் மகிழ்ச்சியாக தடையில்லாமல் நடத்தி கொடுப்பாள் எங்கள் வெள்ளச்சியாத்தாள். எங்கள் தாயே வெள்ளச்சியாத்தா போற்றி போற்றி. எங்கள் குலம் காக்க வந்து உதித்தவளே போற்றி போற்றி. எங்கள் குலம் காப்பவளே போற்றி போற்றி. எங்கும் நிறைந்தவளே போற்றி போற்றி. எல்லாம் ஆனவளே போற்றி போற்றி. மாவிளக்கு ஏற்றிடுவோம் போற்றி போற்றி. மாங்கல்யம் காத்திடுவாய் போற்றி போற்றி. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் போற்றி போற்றி. திருமணத்தடை நீக்குவாய் போற்றி போற்றி. நல்வா நல்வாழ்க்கு த நல்வாழ்வு தந்திடுவாய் போற்றி. நல்வாக்கு தந்திடுவாய் போற்றி போற்றி. உன் உன் உன்னை சரணடைந்தோம் போற்றி போற்றி. உன் சன்னதி முன் வந்து நின்றோம் போற்றி. உன் சன்னதிகளை காத்திடுவாய், சந்ததிகளை காத்திடுவாய் போற்றி போற்றி. பிரபஞ்சம் ஆனவளே போற்றி போற்றி. பில்லி சூனியம் அகற்றுவாய் போற்றி. பவ வினைகள் அறுப்பாய் போற்றி. பிரகாசமான வாழ்வு அருள்வாய் போற்றி போற்றி. சிறப்பான வாழ்க்கையை தருவாய் போற்றி போற்றி. சிகரத்தில் தூக்கி வைப்பாய் போற்றி போற்றி. வெள்ளச்சியாத்தாளே போற்றி போற்றி. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி அம்மன் ஆழ்வு தரும் ஆலயம் வாழ்வு தரும். மங்கையர் எல்லாம் போற்றி வழங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆணி மறைந்ததும் ஆடி பிறந்ததும் கண் மலரும். கருமாரி அம்மனின் அருள்மழையாலே கண் குளிரும். முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. அவள் முத்து கரங்களில் சூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. அவள் முத்து கரங்களில் சூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம். தினம் நாற்பது கோடி நறுமலராலே அலங்காரம்.
தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம், அவள் தரிசனம் கண்டு துதிப்போர்க்கெல்லாம் நலம் சேரும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி வாழ்வு தரும், கருமாரி அம்மன் வாழ்வு தரும். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருந்தாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை உடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை வீற்றி சிரித்திருந்தாள். பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்ன சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருந்தாள். மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி இன்பத்தையே தந்திடுவாள், எண்ணமெல்லாம் நிறைந்திடுவாள். இன்பமெல்லாம் தந்திடுவாள், எண்ணமெல்லாம் நிறைந்திடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை வீற்றிருந்தாள். பின்னஞ்சடை போட்டிடுவாள், பிச்சி பூ சூடிடுவாள். பின்னஞ்சடை போட்டிடுவாள், பிச்சி பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருந்தாள். நன்றி.